வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல் வரப்போகிறது. தமிழகத்திற்கு பேராபத்து, காற்றின் வேக மாறுபாடு. இன்று முதல் 4 நாட்களுக்கு கனமழை வெளுத்து வாங்கப் போகிறது. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இன்று முதல் இன்னும் 4 நாட்களுக்கு சில மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக vaanilai aaivu maiyam தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக சென்னை vaanilai aaivu maiyam வெளியிட்ட செய்தி குறிப்பில் பார்த்தீங்கன்னா, தமிழகம் நோக்கி வீசும் கிழக்கு திசை காற்றில் வேக மாறுபாடு ஏற்பட்டுள்ளது. தமிழகம், புதுச்சேரி மாநிலங்களில் இன்று ஓரிடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படிங்கிற தகவலானது வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா வரும் 6ஆம் தேதி 7ஆம் தேதிகளில் கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்கள்ல மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களிலும், 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தகவலானது வெளியாயிருக்கு. 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று vaanilai aaivu maiyam தெரிவிச்சிருக்காங்க. நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், மதுரை, திருப்பூர், தென்காசி, ஈரோடு, நாமக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. வரும் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும் உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான கனமழை பெய்யக்கூடும் அப்படிங்கிற தகவலை vaanilai aaivu maiyam தெரிவிச்சிருக்கு. வருகின்ற 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடலோர தமிழகத்திலும் அநேக இடங்களிலும், அதாவது கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தகவலானது வெளியாயிருக்கு. 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடலோர தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களிலும், ஜனவரி 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் கனமழை முதல் மிக கனமழை பெய்ய அதிக வாய்ப்புள்ளதாக தெரிய வருகிறது. லட்சத்தீவு பகுதிகள், தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்றும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் என்று தகவலானது வெளியாகியிருக்கு. எனவே இன்று முதல் இன்னும் 4 நாட்களுக்கு அதிக கனமழை பெய்யக்கூடுவதால் வானிலை ஆய்வு மையமானது மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.